வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சிவகாசி வெம்பக்கோட்டை தாலுகா துலுக்கன்குறிச்சியில் வாழைமர பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தாரஹார சஷ்டி விழா நடைபெற்றது. தன்னை எதிர்த்த அரக்கர்களை அடியார்களாக ஏற்றுக் கொள்ளும் நிகழ்ச்சியாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. அரக்கனை அழிக்காமல் புனிதனாக மாற்றும் தத்துவத்தை விளக்கும் வகையில் சூரசம்ஹார விழா நடத்தப்படுகின்றது. முன்னதாக கடந்த 20ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. பின்னர் சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை உள்ளிட்ட சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய விழாவான தாரஹார சஷ்டி விழா கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. துலுக்கன்குறிச்சி கிராமத்தில் உள்ள காளியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு வதம் செய்வதற்காக மேளதாளத்துடன் வேல்வீதி உலாவாக கொண்டுவரப்பட்டு கஜமுக சூரன், சிங்காசூரன், தாரகாசூரன் ஆகிய அசுரர்களை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பின்னர் சூரபத்மன் என்று அரக்கனை வதம் செய்து மாமரத்தை இரண்டு துண்டாக்கி சேவல் கொடியாகவும், மயிலை வாகனமாக மாற்றிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் வாழைமர பாலசுப்பிரமணியருக்கு பால், பன்னீர் அபிஷேகம், மலர் அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோவில் நிர்வாக கமிட்டி சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.